அனைவருக்கும் வணக்கம். கல்பாக்கத்திலிருந்து பொன்கதிரவன். கொளல் தீது. நண்பர்களே, இதுதான் இன்றைய தலைப்பு. கொளல் தீது ஏன் என்று பார்ப்போம். பணக்கார இளைஞன் ஒருவன் விலை உயர்ந்த மகிழுந்தில் வந்து இறங்கினான். அதை ஏழை சிறுவன் ஒருவன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். இது என் அண்ணன் கொடுத்த அன்பு பரிசு என்று பெருமையாகச் சொன்னான் பணக்கார இளைஞன். அதை கேட்டு வியப்படைந்தான் ஏழை சிறுவன். எனக்கும் இப்படி ஒரு அண்ணன் இருந்திருக்கலாமே என்று ஆசைப்படுகிறாயா என்று ஏழை சிறுவனை பார்த்து கேட்டான் பணக்கார இளைஞன். அப்படி ஓர் அண்ணன் எனக்கு இல்லையே என்று நான் ஆசைப்படவில்லை. அப்படி ஓர் அண்ணனாக நான் இருக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறேன். ஆம், நான் கொடுக்கின்ற இடத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறேன், பெறுகின்ற இடத்தில் அல்ல என்று நம்பிக்கையுடன் சொன்னான் ஏழை சிறுவன். கொடுப்பதில் இன்பம், பெறுவதில் இல்லை என்பார்கள். ஆம், நாம் எப்போதும் கொடுக்கின்ற இடத்தில்தான் இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு பெருமை. நல்லாறு எனினும் கொளல் தீது, மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. நல்லாறு எனினும் கொளல் தீது, மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. ஐயன் திருவள்ளுவரின் வாக்குப்படி பிறரிடமிருந்து பொருள் பெற்று கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது. மேலுலகம் இல்லை என்றாலும் பிறர்க்கு கொடுப்பதே நல்லது. ஆம், பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளை பெற்றாலும் அது பெருமையல்ல, சிறுமையே. பிறர்க்கு கொடுத்து வாழ்வதே சிறந்தது. சுயமரியாதை உடைய ஒருவர் பிறரிடம் சென்று கையேந்தி யாசிப்பது என்பது தன்னைத்தானே இழிவுபடுத்திக் கொள்வதாகும். எப்போதுமே சுய உழைப்பில் பொருளீட்டி தன்மானத்துடன் வாழ வேண்டும். அதுதான் மனிதர்க்குரிய மாண்பாகும். தமிழின் பெருமை அறிவோம் என்ற நூலின் ஆசிரியர் திரு ஆதி பகலன் அவர்களுக்கும் இதை ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலையத்தாருக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.